தேசிய அளவிலான முதல் இடத்தை தமிழக அணி பெற்றது. தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட்டிங் கூடைப்பந்து அசோசியேஷன் தலைவர் பூஞ்சோலை மற்றும் தமிழக தலைமை பயிற்சியாளர் ராஜேஷ் இங்கிருந்து குஜராத் சென்றிருந்தார். அங்கு சூரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆறாவது தேசிய ரோலர் கூடைப்பந்து போட்டியில் ஒட்டுமொத்த தேசிய அளவிலான முதல் இடத்தை தமிழக அணி பெற்றது. சென்னை திரும்பிய தமிழக அணிக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. போட்டியில் மொத்தம் பத்து மாநிலங்கள் பங்கு பெற்றன. ஆண்களுக்கான பத்தொன்பது வயது பிரிவில் தங்கப்பதக்கம், ஆண்களுக்கான பதினான்கு வயதான பிரிவில் வெள்ளி பதக்கம், ஆண்களுக்கான பதினோரு வயது பிரிவில் தங்கப்பதக்கமும் பி பிரிவில் வெண்கலமும் வென்றது. பெண்களுக்கான பதினேழு வயது தங்கப்பதக்கம் வெற்றி பெறப்பட்டது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் போட்டியின் சிறப்பு விருந்தினராக காமன்வெல்த்தில் மல்யுத்த போட்டியில் தங்கம் வென்ற செல்வி சரிதா மோர் மற்றும் காமன்வெல்த் போட்டியில் தங்கம் வென்ற ராகுல்மான் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசினை அளித்தனர்.
வணக்கம். என்னுடைய பெயர் K Poonjolai, Tamil Nadu roller skate basketball association general secretary. அதுவும் இல்லாமல் Chief Technical Director, Roller Skate Basket Federation of India. இவருடைய name mister Rajesh, Theni district roller skate basket
Sound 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 sound.
First இருந்து பேசுங்களா?
இல்ல, சவுண்ட் சவுண்ட்.
இவருடைய பெயர் ராஜேஷ்குமார், Theni district roller skate basketball association general secretary and joint secretary of Tamil Nadu Roller Skate Basketball Association. His name Prasanna, Chengalpattu district roller skate basketball association general secretary and coach. Tamil Nadu roller skate basket அசோசியேஷனில் advertisement advertisement and ஆர்கனைசராக இருக்காங்க. ஆம், கடந்த இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல sixth national roller skate basketball championship Surat, குஜராத்தில் நடந்தது. இதில் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து இருபத்தி ரெண்டு ஸ்டேட்டுக்கும் ஆ ஸ்டேட்டுக்கும் மேல் சுமார் ஆயிரத்தி இரநூறு மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து பதினெட்டு மாவட்டங்களுக்கும் மேற்பட்ட அனைத்து மாணவர்களும் கலந்து கொண்டு அண்டர் லெவன் பாய்ஸ் கேட்டகரியில் சில்வர் மெடலும், அண்டர் ஃபோர்டீன் பாய்ஸ் கேட்டகரியில் சில்வர் மெடலும், அண்டர் செவன்டீன் பாய்ஸ் கேட்டகரியில் கோல்டு மெடலும், அண்டர் நைன்டீன் பாய்ஸ் கேட்டகரியில் கோல்டு மெடலும், அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ் கேட்டகரியில் கோல்டு மெடலும் பெற்று ஹம், மொத்தம் இருபத்தோரு புள்ளிகளை பெற்று ஓவரால் சாம்பியன்ஷிப் முதல் இடத்தை தமிழ்நாடு அணி பெற்றுள்ளது என்பதை பெருமிதத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு ஒ- ஒத்துழைத்த அனைத்து மாவட்ட செயலாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு ரோலர் ஸ்கேட் பேஸ்கெட்பால் அசோசியேஷன் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுல இருந்து ஸ்ரீலங்கா.
அடுத்ததாக இதிலிருந்து இன்டர்நேஷனல் லெவலில் ஸ்ரீலங்கா நடக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் இன்டர்நேஷனல் மீட்டுக்கு இதில் இருக்கிற பசங்க கொஞ்சம் செலக்ட் ஆயிருக்காங்க என்பதை பெருமிதம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்த ப்ரோக்ராம் எங்க நடந்தது? ஆஹ் மொத்தம் எத்தனை மாவட்டத்துல கலந்துருக்காங்க? ஆஹ் இங்க வந்து எந்தெந்த மாவட்டத்துல இருந்து பசங்க அங்க வந்து, தமிழ்நாட்டுல இருந்து எந்தெந்த மாவட்டத்துல இருந்து மாணவர்கள் வந்து கலந்துருக்காங்க?
தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாக்கா தேனி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, ஈரோடு, ஆஹ், தருமபுரி, செங்கல்பட்டு, சென்னை, நாமக்கல், சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்டனர்.
எத்தனை மாணவர்கள் இங்க இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது பேர் நூத்தி இருபது பேர் வந்து கலந்துருக்காங்க சார்.
நூத்தி இருபது பேர் வந்து எத்தனை பேர் வந்து medal- எத்தனை மாணவர்கள் வந்து மெடல் வந்தாங்க?
இதுல மெடல் வந்து பாத்தீங்கன்னா மிக்சிங் சார். இதுல வந்து under eleven category, under fourteen, under seventeen, under nineteen இந்த மாதிரி கேட்டகரியில வந்து மிக்ஸ் ஆயிடுவாங்க சார். அவங்கெல்லாம் ஆட் ஆயிடுவாங்க.
யாராவது ஸ்கூல் யாராவது?
ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க
ஸ்டூடெண்ட் பெரிய பசங்க யாராவது அழகா எப்படி இருந்துச்சு? எவ்வளவு டஃப்பா இருந்துச்சு அப்படின்னு.
அண்டர் நைன்டீன்ல நான் கலந்துக்கிட்டேன்.
நான் வந்து எந்த ஊரு, உன் பேர் என்ன, எந்த ஊரு, ஸ்கூல் பேரு?
வேலம்மாள் ஸ்கூல்ல படிக்கிறேன். வா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
எந்த மாவட்டத்துல
தேனி மாவட்டம், வேலம்மாள் ஸ்கூல்.
எதுல வந்து கலந்துக்கிட்ட?
டேய், இது இதை ஒருத்தன் புடிடா.
சத்தமா சொல்லு.
பின்னாடி
டேய், கொஞ்சம் அமைதியா இருப்பா. வணக்கம், என் பேர் வெங்கடேஸ்வரன். ஆஹ் தேனி மாவட்டத்துலேருந்து வரேன்.
சவுண்ட் சவுண்டா.
தேனி மாவட்டத்துலேருந்து வரேன். வேலம்மாள் போதி கேம்பஸில் படிக்கிறேன். ஆஹ் நான் வந்து அண்டர் நைன்டீன் டீமில் ஆடினேன். கோச் பேர் வந்து ராஜேஷ் மாஸ்டர்.
நல்லா
கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு மேட்ச்சு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டெடிகேட்டடாக பண்ணதுனால வின் பண்ணாங்க.
யாருக்கு இதோட நீங்கள் வின் பண்ணீங்க?
நாங்கள் வந்து குஜராத் கூடயும் ஆஹ் ஹரியானா கூடயும் கேரளா, ராஜஸ்தான் அவங்கெல்லாம் லீக் மேட்ச் வச்சு செலக்ட் பண்ணி ஃபைனலில் ஜெயித்தோம்.
ப்ராக்டிஸ்.
ஆஹ் மொத்தம் அந்த ப்ரோக்ராம்ல வந்து கேம்ல வந்து எத்தனை மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க? அதுல வந்து தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் போனீங்க? அதுல வந்து எந்த மாநிலம் வந்து உங்களுக்கு ரொம்ப டஃப் கொடுத்தாங்க?
ஆயிரத்துக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ஆய தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே கலந்துக்கிட்டாங்க. டஃப் கொடுத்தது வந்து குஜராத், ஹரியானா ரெண்டு டீம்.
உங்க பேர், எந்த ஊர்?
என் பேர் வெங்கடேஸ்வரன், தேனி மாவட்டம், வேலம்மாள் ஸ்கூல்.
Okay sir.
ஒரு பொண்ணு யாராவது
கேள், பொண்ணு ஒன்று பேசு, பொண்ணு.
பேர் மணிபாரதி. நான் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வரேன்.
ஓகே, என்ன என்ன மேட்ச்ல நீங்க போய் கலந்துட்டு வரீங்க?
நாங்க வந்து sixth roller skate basket பால் மேட்ச்ல கலந்துட்டு வரோம். நாங்க வந்து
அந்த
நாங்க வந்து குஜராத் போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்தோம். நாங்க வந்து அஹ், மகாராஷ்டிரா கூட விளையாண்டோம். அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கோம்.
ஓகே, நீங்க வந்து தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நான் எங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பும் கிரவுண்டும் வேணும்.
ஓகேம்மா, போதும். உங்க பேரு, எந்த மாவட்டம்?
என் பேரு மணிபாரதி. நான் திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து வரேன்.